திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட பகுதி பொதுமக்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 5.70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 41,442 எண்ணிக்கையிலான நிவாரணப் பொருட்களை 3 லாரிகள் மற்றும் Indian Red Cross Society Dindigul மாவட்ட கிளை சார்பாக 1.50 லட்சம் மதிப்பிலான 300 குடும்பங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அனுப்பி வைத்தார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அரசு சார்பில் வழங்கும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் 5.70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 41,442 எண்ணிக்கையிலான நிவாரணப் பொருட்களையும் Indian Red Cross Society Dindigul மாவட்ட கிளை சார்பாக சுமார் 1.50 லட்சம் மதிப்பிலான 300 குடும்பங்களுக்கு தேவையான அரிசி மற்றும் மளிகை பொருட்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து லாரிகளிலும் ஒரு வேன் மற்றும் ஒரு கார் ஆகியவற்றை அனுப்பி வைத்தார். திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தண்ணீர் பாட்டில்கள் 16,462, பிஸ்கட் பாக்கெட்டுகள் 13,020, பிரெட் பாக்கெட்டுகள் 1,350, ரஸ்க் 10,350, பால் பவுடர் 260 பக்கெட்டுகள், அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் அரிசி 5 கிலோ, எண்ணெய் 500 மில்லி லிட்டர், சேமியா 180 கிராம், மைதா 500 கிராம், கோதுமை 1 கிலோ, உளுந்து 500 கிராம், துவரம் பருப்பு 50 கிராம் ஆகிய பொருட்கள் அடங்கிய 25 பைகள் என மொத்தம் 5.70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 41,442 எண்ணிக்கையிலான நிவாரணப் பொருட்கள் 3 லாரிகளிலும், மேலும் Indian Red Cross Society Dindigul மாவட்ட கிளை சார்பாக 300 குடும்பங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் போர்வை, சேலை, வேஷ்டிகள் 2 வண்டிகளில் தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 5 பேரூராட்சிகளில் இருந்து சுமார் 30 துப்புரவு பணியாளர்கள் 3 வாகனங்களில் மீட்புப் பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் மொஹைதீன், மாவட்ட ஆட்சியாளரின் நேர்முக உதவியாளர் கோட்டைக்குமார், தனி வட்டாட்சியர் சரவணகுமார், ரெட் கிராஸ் சொசைட்டியின் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் நாட்டாமை காஜா மைதீன் உட்பட பல்வேறு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.